சர்வதேசத்தை பதற்றத்தில் ஆழ்த்திய ஒரு செய்திதான் ஈரானிய ஜனாதிபதியின் மரணம். கடந்த மாதம் இலங்கைக்கு வந்த ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களை இலங்கை வாழ் மக்கள் அவ்வளவு இலகுவில் மறந்திருக்க வாய்ப்பில்லை. பல மில்லியன் ரூபாய் மதிப்பிலான அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைப்பதற்காக ஈரானிய ஜனாதிபதி கடந்த மாதம் 24ஆம் தேதி இலங்கை வந்திருந்தார். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்துக்கு உள்ளானது. விபத்து நடந்ததாக கூறப்படும் இடத்தை ட்ரோன் மூலம் உறுதி செய்த நிலையில் அந்த பகுதியில் செய்யப்பட்ட சோதனையில் ஈரான் ஜனாதிபதி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைந்தது உறுதி செய்யப்பட்டது. ஹெலிகாப்டர் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமீரத்துல்லாஹியன், ஈரானின் கிழக்கு அசர்பைஜான் மாகாண ஆளுநர், பிற அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இருந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இவர்கள் அனைவருமே இந்த விபத்தில் பலியாகியுள்ளனர். மின்சார தேவைக்காக ஈரான் அசர்பைஜான் நாடுகளுக்கிடையே அரசாற்றின் குறுக்கே இரு நாடுகளும் இணைந்து அணை கட்டுகின்றன. ஏற்கனவே 2 அணைகள் கட்டப்பட்டுள்ள நிலையில் மூன்றாவதாக கட்டப்பட்ட அணைகளை திறக்கும் நிகழ்ச்சியில் ஈரான் ஜனாதிபதி, அசர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவ் இருவரும் திறந்து வைத்தார்கள். அணை திறப்பு விழா நிகழ்ச்சி முடிந்த பின் ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினர் ஈரானின் வடகிழக்கு நகரான தப்ரிஸுக்கு அமெரிக்காவுக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் சென்று கொண்டிருந்தனர். அந்த நகரை அடைய 50 கிலோமீட்டர் இருந்த நிலையில் வர்செகான் நகருக்கு அருகே விமானத்தின் சிக்னல் இல்லாமல் போனது. இந்த இடம் ஈரானிய தலைநகர் தெஹ்ரானில் இருந்து வடமேற்கே சுமார் 600 கிலோமீட்டர் தொலைவில் அசர்பைஜான் தேசத்தின் எல்லையில் உள்ளது. அதன் பிறகு ஹெலிகாப்டர் திடீரென மாயமானது. இதனை அடுத்து ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கி இருக்கலாம் என இரு நாட்டு இராணுவ விமானங்களும் ஜனாதிபதியின் விமானத்தை தேடத் தொடங்கின. 17 மணி நேரத்திற்கும் மேலாக தேடுதல் பணி தீவிரமாக நடைபெற்ற நிலையில் ஈரானின் கிழக்கு அசர்பைஜான் மாகாணம் தப்ரிஸ் நகர் டவில் கிராமம் அருகே உள்ள மலைப்பகுதியில் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது. மேலும் யாரும் உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதால் ஹெலிகாப்டர் விபத்தில் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்திருக்கலாம் என அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் போருக்கு இடையில்தான் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியாகியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான மொசாட் ட்ரெண்டாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் அசர்பைஜான் இஸ்ரேல் நாட்டு ஆதரவளிக்கும் ஒரு நாடாக இருப்பதுடன் அமெரிக்காவுக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் பயணித்த நிலையில் இஸ்ரேல் வேலையாக இருக்கும் என்ற விவாதமும் எழுந்துள்ளது. ஈரானிய ஜனாதிபதியின் இந்த விபத்து வெறுமனே விபத்தா அல்லது திட்டமிட்ட செயலா என்பது குறித்து விசாரணைகளை நடத்த தொடங்கியுள்ளது ஈரான் அரசு. எனவே இது தொடர்பான மேலதிக கருத்துக்களை நீங்களும் காமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம்.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.